ஒரு கிராமத்தில் பழைய மாளிகை ஒன்று இருந்தது. அந்த மாளிகை பற்றி பலர் பல கதைகளைச் சொல்வார்கள். அந்த மாளிகையில் பிசாசுகள் வாழ்கின்றன. இரவு நேரத்தில் அங்கு சப்தங்கள் கேட்கின்றன என்று பயப்படுவார்கள். ஒரு நாள் அந்த கிராமத்தில் வசிக்கும் நான்கு நண்பர்கள் குணா, சண்முகம், ரவி மற்றும் கிருஷ்ணா இந்த மாளிகை உண்மையில் பயங்கரமா என பார்க்க முடிவு செய்தனர். அவர்கள் இரவு நேரத்தில் அங்கே செல்ல திட்டமிட்டனர். அந்த இரவு நால்வரும் மாளிகைக்கு சென்றனர். மாலை முடிந்து இரவு முடிந்தது. மழை பொழிகின்றது. மாளிகைக்கு அவர்கள் நுழைந்த பிறகு அங்கு ஒரு மர்மமான அமைதி நிலவியது. எல்லாமே பழைய கற்சுவர்கள், பாழடைந்த அறைகள், காற்றில் ஒரு வித்தியாசமான குளிர். நண்பர்கள் மூவரும் ஒரே அறையில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது மாளிகையின் மேல் மாடியில் சப்தம் கேட்கத் தொடங்கியது. அது ஒரு நெருங்கும் காலடிச் சப்தம் போல இருந்தது. அவர்கள் பயந்து விட்டார்கள். ஆனால் சண்முகம் எதுவும் இல்லை, பயப்படாதீர்கள் என்று கூறினார். ஆனால் சப்தம் நெருங்கிக் கொண்டே இருந்தது. இறுதியாக மூவரும் பயத்தில் அந்த மாளிகையை விட்டு ஓடிவிட்டனர். அப்போது மட்டும் அவர்கள் புரிந்து கொண்டனர், மர்மங்கள் என்று சொல்லப்படுவது உண்மையாகவே இருக்க முடியும். அந்த மாளிகையை அவர்கள் மீண்டும் ஒரு முறை சென்று பார்க்கவில்லை. அது எப்படி இருக்கு என்று கேட்க யாரும்.